அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு ரெசிபி அம்மாவோட ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட்டான ரெசிபி. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அடுத்து சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 சின்ன வெங்காயம், அடுத்து 6 பற்கள் வந்துட்டு பூண்டை ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு, அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய தக்காளி இந்த மாதிரி நல்லா குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தக்காளி நல்லா வந்துட்டு குக் ஆகட்டும். ஸோ அது வரைக்கும் நல்லா நம்ம வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணலாம். ஸோ வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள்னால நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், அடுத்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம மீன் குழம்புலாம் வைக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சோம் அப்படின்னா அது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, மசாலாஸ் எல்லாமே வந்துட்டு ஸோ நம்ம மீனானத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு நல்லா புளிப்பு உரப்பாக இருந்தால் மட்டும்தான் நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும் நம்மளுக்கு மீனானம். ஸோ அதனால் உங்களுக்கு மசாலா இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வந்து இந்த மாதிரி கிடைக்கும் நீங்கள் வதக்குனதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி ட்ரையாக வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக லைட்டாக அங்கங்கே வாட்டர் மட்டும் தெளித்து மட்டும் விடுங்க. ஸோ வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு ஒரு 3 தடவை வந்து தெளித்து விட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு இந்த மசாலா வந்து கொஞ்சம் திரண்டு வரத்துக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கொடுக்கும். ஸோ நல்லா வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா கருகிடும். ஸோ அடுத்து ஒரு அரை முடி துருவன தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலா இப்படி ட்ரையாக இருக்கிறது கருகக்கூடாது. நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வரும் நீங்கள் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை வந்து நல்லா வதக்கும் போது. ஸோ அதே மாதிரி தேங்காயும் பார்த்திங்க அப்படின்னா கருகக்கூடாது. ஸோ அதே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்மளோட மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா அப்படியே வந்துட்டு ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம வந்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கடாய் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ கடாய் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் தான். ஸோ இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நான் கறிவடகம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த கறிவடகம் நம்ம வீட்டிலையே செஞ்சது தான். ஸோ இது செஞ்சு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி இந்த கறிவடகம் ரெசிபி நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கறிவடகம் ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க லிங்க்கை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதிலேருந்து நம்ம ஒரு கொஞ்சம் பாதி மட்டும் எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாலாக வச்சுட்டிங்க அப்படின்னா அதை பாதியை வந்து போட்டுட்டு பாதி எடுத்து வச்சுருங்க. அடுத்து இதில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். ஸோ கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு 6 பற்கள் பூண்டு, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பெரிய பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். ஸோ உங்களுக்கு பச்சை மிளகாய் 1 2 போதும்னா நீங்கள் அது கூட வச்சுக்கோங்க, இல்லைனா நீங்கள் 4 கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அகைன் வந்து ஒரு 2 பெரிய தக்காளி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஸோ நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம மசாலா மேக் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஃபைனான ஒரு பேஸ்ட்டாக மட்டும்தான் நீங்கள் அரைக்கணும். ஸோ கொர கொரன்லாம் அரைச்சிடாதீங்க. ஸோ நல்லா ஃபைனான ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி விட்டுக்கோங்க. அரைச்சிட்டு அதை ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதில் நம்ம 1 கப் அளவுக்கு அகைன் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்துட்டு மசாலா வந்து நல்லா தேங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. அடுத்து இதில் நம்ம புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புளித்தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து 2 கப்பு தண்ணியில் நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ புளியும் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து அகைன் வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து ஃபிஷ் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க மீன் பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி பாறை மீன் தான். ஸோ இது வந்து நான் 1 கிலோ அளவுக்கு நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம செய்கிற ரெசிபி நான் வந்து 1 கிலோ அளவுக்கு நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு வகையான மீனுக்கும் ஒரு ஒரு மாதிரி மீன் குழம்பு வைக்கணும். அப்போ தான் அந்த மீன் குழம்பு நல்லா சுவையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவுமே வந்துட்டு இருக்கும். ஸோ இது எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து சொல்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்துட்டு துண்டு துண்டாக இருக்கிற மீனுக்கெலாம் இந்த மாதிரி நல்லா உரப்பு புளிப்பாக வச்சா தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து இதில் நம்ம வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கரெக்டாக ஒரே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஃபைனலாக பார்த்துட்டு கூட செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வந்துட்டு விட்டுறலாம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு ஆணம் நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. ஸோ இதுதான் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி ஒரு சூப்பரான மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ வீட்டில் மீன் பிடிக்காதவங்க கூட திருப்பி வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சுட சுட சோறு அது கூட சேர்த்த மாதிரி சூப்பரான ஒரு மீன் குழம்பு யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.